அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல கேட்கப்பட்ட வினா, மதுரை காஞ்சியில் புகழ்ந்து பாடப்படக்கூடிய அரசன் யார்? மதுரை காஞ்சியில் புகழ்ந்து பாடப்படக்கூடிய அரசன் யார் அப்படின்னு ரொம்ப ஒரு எளிமையான வினா கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Karikalan, option B Pandian Nedunchezhiyan, option C Cholan Nalankilli, option D Kopperuncholan. இந்த வினாவிற்கான பதில் எல்லாருக்குமே பரிச்சயமான வினாதான். Option B Pandian Nedunchezhiyan. Madurai காஞ்சியினுடைய பாட்டுடை தலைவன் யாருன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன் தான் பாட்டுடை தலைவன். அவனுக்கு முன்னாடி ஒரு பெயர் உண்டு, தலையானங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இந்த குறிப்பை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம எளிமையாகவே எல்லா இலக்கிய வரலாறுலையும் இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப கூகுளில் போய் தேடணும்னாலும் முதல்லயே வந்து மதுரை காஞ்சியில் புகழ்ந்து பாடக்கூடிய அரசன் யார் அப்படின்னு நம்ம தட்டச்சு செஞ்சோம்னாலுமே பாண்டிய மன்னன் அப்படின்ற அந்த விடை குறிப்பும் வந்துடும். அதனால இன்று கேட்கப்பட்ட வினா, மதுரை காஞ்சியில் புகழ்ந்து பாடப்படும் அரசன் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் பாண்டியன் நெடுஞ்செழியன் தான் சரியான பதில். நன்றி.